ஹை காய்ஸ், நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா டின்னருக்கு பன்னீர் வச்சு வெஜிடபிள்ஸ் வந்து வெஜ்ஜில் சேர்ந்தது மயோனஸ் வந்து செய்ய போகிறோம். எக் இல்லாமல் முட்டை இல்லாமல் மயோனஸ் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா பசும்பால் வந்து இது பன்னீர் வந்து போட்டது. இது போல் உதிரி உதிரியாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் பீஸாக தான் இருந்துச்சு, இந்த மாதிரி உதுத்துட்டேன்.
Veg mayonnaise.
Veg mayonnaise வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நைட் ஆனாவே எனக்கு வீடியோ எடுக்கவே பிடிக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் அப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்கள் கிளாரிட்டி வராது. அதுக்கே எங்கள் ஸ்டூடியோ லைட்லாம் வச்சுருக்கோம். சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பல்ப் மோடில் இல்லை ஃபைன் இதாக கூட பிரெட் ரோஸ்ட்டுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். ஸோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடவே எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். பூண்டு எக்கில் கூட வந்து செஞ்சு காமிக்கிறேன், வேணும்னா பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், இப்போது பூண்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு, பெப்பர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினாவும் சேர்த்து அரைக்கலாமான்னா அரைக்கலாம். நான் வந்து ப்ரெட்டுக்கு இப்போ உடனே சாப்பிட்ணும். இது வந்து இப்போ யூஸ்க்காக தான். இது வந்து ஸ்டோரேஜ் பண்ணணும்னா பன்னீர் வச்சு அது இன்னொரு நாளைக்கு வந்து செஞ்சு காமிக்கிறேன். கொத்தமல்லியும் சேர்த்துட்டு அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட்டும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பட்டரை வந்து சேர்த்துக்கிறேன். பட்டரை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 பீஸ் எடுத்துருக்கேங்க. 3 பீஸ் பட்டர் எடுத்துருக்கேன். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துட்டு மிக்சி. ஆல்ரெடி பட்டரில் வந்து சால்ட் இருக்கும், கொஞ்சம் பார்த்துன்னு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இது எதுக்காகனா நல்லா அந்த ஒரு கரம் மசாலாவோட இருக்கும். ப்ரெட்டில் அப்படியே அப்ளை பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதுதான் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே ஹெல்த்தியான மயோனஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜில் நம்ம செய்யலாம். ஸோ வந்து நான்வெஜ் சாப்பிடாதுங்க, எக்கு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணுறவங்களுக்கு இது பெஸ்ட்டு. ஸோ இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் பேஸ்ட்டாக வேணும். அதனால பசும்பால் வந்து நான் இந்த பன்னீர் எடுத்தோம்ல இந்த கப்லேயே வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பசும்பால் வந்து சேர்த்தோம்னா நல்லா ஒரு கிருமியான வந்துடும் நம்மளுக்கு. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம இந்த எக்ல செய்வோம் இல்லையா, முட்டையில மயோனஸ் மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி நல்லா அதை பீட் பண்ண உடனே பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா. பால் தாங்க சேர்க்கணும். பால் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஆனால் வந்து ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1 டே வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். புதினாலாம் நம்ம சேர்த்துக்கிறதுனால இது அப்பவே யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் இல்லை 10 டேஸ் வந்து வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி மயோனஸ் வந்து நான் ஸோ அந்த வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதில் பூண்டு அதோடைய மெழுகெல்லாம் சேர்த்துக்கிறதுனா நல்லாயிருக்கும். நல்லா ஒரு க்ரீமியாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், க்ரீமியாக இருக்குது. இப்போ நான் இந்த பவுலுக்கு வந்து மாற்றிக்கிறேன். மாற்றிக்கலாம். எப்படி இருக்குது? இப்போ வந்து ப்ரெட்டு வந்து பேக்கரியில் வாங்கிட்டு வந்தேன்னா ஸோ அதை தான் எடுத்துக்கிறேன். செய்யலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கும் எனக்கும் ரொம்ப தொலைவு போல் இருக்குது. இந்த கட் பண்ணி தருவாங்களா அந்த அண்ணன் சரியாகவே கட் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ பாருங்கள், ஏடா கூடமாக வருது. ஸோ அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு இங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இப்போது ஸ்பூனில் எடுத்து வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரீனுங்க, கம்ப்ளீட்டாக வந்து க்ரீனு, சரிங்களா? ஒயிட்டில் வேணும்னா நான் ஒயிட்டில் பன்னீர் மட்டும் வச்சு செஞ்சு காமிக்கிறேன். இது நல்லா க்ரீனு. ஸோ ஃபாரினில் ஸோ இது ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இப்போ வந்து பட்டர் நான் வந்து நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தவால கூட ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்படியே வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. பட்டரில் இது வந்து நைட்டு நல்லா சாப்பிடணுன்ட்டு ஹெவியாக சாப்பிடாம நல்லா லைட்டாக சாப்பிடணும்னா ஸோ இந்த ஹெல்த்தியானது நம்ம இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மயோனஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்லேயே வந்து செஞ்சிருவேன். வெளியில வாங்கிட்டு வரதோட நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிடும்போது ஹாப்பியாக இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு.
ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துட்டு அடுத்து இன்னொன்று மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு பிளேட்டிங் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பட்டர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதுக்குள்ளே மெல்ட் ஆகட்டும். பட்டர் ஒவ்வொரு டைம் சேர்க்கணுமாலாம் இல்லை. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து இப்படி சேர்த்துக்கிறேன். இப்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டிங் அப்படியே எடுத்துருவோம். ஏன்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, எனக்கு பேஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஸ்பூன் எடுத்துட்டு சென்டரில் வச்சுட்டு இப்போது இது வந்து கேக்குக்கெலாம் வந்து அந்த நம்ம இது பண்ணுவோம் இல்லையா, ஈவன் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுதான் கரெக்டாக ஈவனாக வந்துடும். ஸோ எங்கேயும் எக்ஸ்ட்ராலாம் நம்மளுக்கு வராது. ஸோ இதுக்கப்புறம் அப்படியே இன்னொரு ப்ரெட்டு வச்சு கரெக்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம அந்த பட்டரை வந்து சென்டருக்கு கொண்டாந்துருவோம். ஸோ இந்த ரெண்டு பீஸ் மட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்து போட்டு பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்குது டேஸ்ட்டு, mayonnaise டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்கு.
இந்த க்ரீன் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபாரினில் அந்த வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஷ்ஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் மயோனஸ் வந்து நம்மளுக்கு சர்வ் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து ஹெல்த்தியானதான். சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஹெல்த்தியாக நம்ம வந்து கொடுக்கும்போது ஹாப்பியாக இருக்குது. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க. இப்போ வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க எக்கு வந்து எல்லாருமே சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ எக்கு இல்லாமல் ஸோ இந்த மயோனஸ் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பன்னீரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே சீஸ் போட்டு கூட நான் செய்வேன். நான் இப்போ நைட் ஆயிடுச்சு, ஸோ ஹெவியாக வேண்டாம் அப்படின்னு லைட்டாக சாப்பிட்ணுன்ட்டு தான் நம்மளே வந்து பிரெட் ரோஸ்ட் வந்து நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா இது ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த பட்டர்லேயே அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். இப்போது பிளேட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ கொஞ்சமாக மயோனஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அவ்வளோதான் டின்னர் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நாங்கள் இப்படி தான் வந்து டின்னர் வந்து எடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இந்த மயோனஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பசும் பாலாகட்டும் இல்லை பாக்கெட் பாலாகட்டும் காசி ஆற வச்ச பால் தான் சேர்க்கணும். ஸோ இது கூட ஒரு பிஞ்சு சுகரும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி செஞ்சு சில்ட்ரன்ஸ்க்கு வந்து கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மயோனஸோட சாப்பிடும்போது வேற லெவலில் இருக்குது டேஸ்ட் வந்துட்டு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பார்த்துட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க. மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.